சம்பும் உமாபதிம் சுரகுரும் வந்தே ஜகத்காரணம் வந்தே பன்னக பூஷணம் சசிதரம் வந்தே பசுனாம் பதிம் வந்தே சூரிய சசாங்க வக்னயனம் வந்தே முகுந்த பிரியம் வந்தே பக்தஜனஹாத்ரியம் சவரதம் வந்தே சங்கரம். திரியம்பகம் யஜாமகே சந்திதம் புஷ்டிவர்த்தினம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்தயோர் முஷியாம்புதாத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரசோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரசோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரசோதயாத். ஓம் நம சிவாய பரமேஸ்வராய சசிசேகராய நம ஓம். பவாய குணசம் சிவதாண்டவாய நம ஓம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். ஏகம்பத்துறை இறைவா போற்றி. சிதம்பரேஸ்வராய சிவாய நம ஓம். சிவாய நம ஓம். யானேதும் பிறப்பு அஞ்சேன் இறப்பதனுக்கு என் கடவேன். வானேயும் பெறில் வேண்டேன் மண்ணால் வான் மதித்துவிரேன். தேனேயும் மலர்கொன்றை சிவனே எம்பெருமான் எம்மானே அருள் பெருமாள் என்றென்றே வருந்துவனே. வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யான் எனது என்று அவர் அவரை கூத்தாட்டுவானாகி நின்றாயை என் சொல்லி வாழ்த்துவனே, என் சொல்லி வாழ்த்துவனே. ஆதியோ அந்தமோ எல்லா அருட்பெருஞ்சோதியை யாம் பாட கேட்டேயும் வாழ்தடங்கல். மாதே வளருதியோ வன் செவியோ நீ செவிதான் மாதேவன் வார்க்கடல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போல் வீதிவாய் கேட்டலும் விம்மி விம்மி மெய்மறந்து போதாரமலின் மேல் நின்றும் புரண்டிங்கண் ஏதேனும் ஆகால் கிடந்தால் என்ன என்ன இதே எம் தோழி பரிசேலோ எம்பாவா. உம் கையிற் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கு அப்பழஞ்சொல் புதுக்கும் எம் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கு ஒன்று உரைப்போம் கேள். எம் கொங்கை நின் நண்பர் அல்லார் தோள் சேரற்க எம் கை உனக்கு அல்லாது எப்பணியும் செய்யற்க. கங்கு பகல் எம் கண் மற்றொன்று காணற்க இங்கு இப்பரிசு எமக்கு எங்கோ நல்குதியோல் எங்கெழில் என் ஞாயிறு எமக்கேரெம்பாவாம். போற்றி என் வாழ் முதலாகிய பொருளே புலந்தது பூங்கழற் இணை துணை மலர் கொண்டு ஏற்றி நின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம். சேற்றிதழ் கமலங்கள் மலர்தனன் வயல்சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, ஏற்றுயர் கொடியுடை ஆயனையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே, எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. ஏற்றுயர் கொடியுடையாய் எனையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.
ஓம் சிதம்பரேஸ்வராய நமக. ஓம் மகாதேவாய நமக. ஓம் பார்வதிநாதாய நமக. ஓம் பரமேஸ்வராய நமக. ஓம் கைலாசவாசினே நமக. ஓம் கனகபூஷணாய நமக. ஓம் சிவாய நமக. ஓம் சமஸ்த நானாவித அர்ச்சன மாலிகா சமர்ப்பயாமகே. சிவகடாட்சம் பரிபூரணம் சத்வைவம் சிவாய நம ஓம். சிவாய நம ஓம். சிவாய நம ஓம். அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே, அன்பெனும் குடில் புகும் அரசே, அன்பெனும் வலைக்குள் படும் பரம்பொருளே, அன்பெனும் கரந்தமரமுதே, அன்பெனும் அணுவுள் அமைந்த பேரொளியே, அன்புருவாம் பரசிவமே. சிவாய நம ஓம்.
சந்திரசேகரா ஜடாதரா கைலாசவாசா கனகசபேசா கிரிஜாரமணா சதாசிவா. வந்தே பன்னகபூஷணம் சசிதரம், வந்தே பசுனாம்பதிம், வந்தே சூரிய சசாங்க வக்திநயனம், வந்தே முகுந்த பிரியம், வந்தே பக்தஜன ஆச்ரியம் ச வரதம், வந்தே சிவம் சங்கரம்.